அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஹலோ வியூவர்ஸ், கிருமி, விக்ரம் வேதா என கதைகளை தேர்வு செய்து நடித்த நடிகர் கதிருக்கு கடந்த வருடம் வெளியான பரியேறும் பெருமாள் அதிக வரவேற்பை பெற்றுத்தந்தது. இயக்குனர் ப. ரஞ்சித்தின் நீலம் புரொடக்ஷன் தயாரிக்க அறிமுக இயக்குனர் மாரி செல்வராஜ் அந்த படத்தை இயக்கியிருந்தார். சமூகத்தில் வேரோடி கிடக்கும் சாதியை கொடுமைகளை பொதுவெளியில் உரக்க கூறிய அந்த படத்தையும் கதிரின் நடிப்பையும் பலரும் பாராட்டியிருந்தார்கள். இதைத் தொடர்ந்து தற்போது இயக்குனர் Atlee இயக்கத்தில் Thalapthy63 படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்க கமிட் ஆகியிருக்கிறார் Kathir. அதோடு இவரது சத்ரு என்ற படமும் ரிலீஸுக்கு நேரடியாக உள்ளது. இந்நிலையில் சமீபத்தில் நடந்த கல்லூரி விழாவில் Thalapthy63 படம் வரும் தீபாவளிக்கு வெளியாகும் என்ற செய்தியோடு மற்ற தகவல்களையும் Kathir பகிர்ந்துள்ளார். ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தை தளபதி 63இல் Vijay அண்ணாவோட பண்ணுறேன். உங்கள் மாதிரி தான் நானும் காலேஜ் படிக்கும் போதே Vijay அண்ணாவை பார்த்து ரொம்ப எக்ஸைட் ஆகியிருக்கேன். இப்போ அவர் கூடவே ஸ்க்ரீனில் ஷேர் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள் மனசில் Vijay அண்ணாவை பற்றி நினச்சா எப்படி இருக்குமோ அப்படி தான் எனக்கும் இருக்குது. Thalapthy63 படம் ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு, தீபாவளிக்கு வர்றோம் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசிய வீடியோ தான் தற்போது சமூக வலைதளங்களில் பயங்கர ட்ரெண்ட் ஆகிட்டு வருது அப்படின்னே சொல்லலாம். அவர் ஜஸ்ட் Vijay அண்ணா அப்படின்னு சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா அரங்கமே பயங்கரமாக அதிர்ந்தது அப்படின்னே சொல்லலாம். அந்த வீடியோ கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சமூக வலைதளங்களில் எடுத்து போட்டு ஒரு வைரல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். Atlee அவர்கள் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா Vijay வச்சு தெறி மற்றும் மெர்சல் ஆகிய ரெண்டு படங்கள் எடுத்திருந்தாரு. தற்போது பார்த்தீங்கன்னா மூன்றாவதாக இந்த படம் எடுக்க போறாரு. முதல் ரெண்டு படமே மாஸ் ஹிட், இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். தற்போது இது உலகமாக ஹிட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். கண்டிப்பாக இந்த படம் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருக்கும் அப்படின்னு Vijay ரசிகர்கள் மத்தியில் நல்லாவே எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா கடந்த படம் சர்க்கார் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சர்ச்சையில் சிக்கியது. அப்போவும் பார்த்தீங்கன்னா அந்த படம் நல்ல கலெக்ஷன், ஒரு மாஸ் ஹிட் ஆச்சு அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்தின் மூலமே Vijay அவர்களோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா பல லெவல் உயர்ந்திருக்கு. மேலும் தளபதி Vijay அவர்களோட படம் எப்படி இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க, உங்களோட எதிர்பார்ப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.